குடும்பம் அப்படிங்கிறது சந்தோஷப்பட வேண்டிய குடும்பத்தில் தேவையில்லாமல் சந்தேகப்படக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக, எதிர்பார்த்த நேரத்தில் நமக்கு பணம் கைக்கு கிடைக்காம நமக்கு வந்து ஏடா கூடமாக, அதாவது தேவையில்லாத ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடியது. சுகஸ்தானத்தில் வந்து புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால தாயாருக்கும் பிள்ளைக்கும் வந்து பிரிவு வரக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். தாயும் பிள்ளையும் ஒன்று அப்படின்னு தத்துவம் சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட வாயும் வயிறும் வேறு அப்படின்னு நான் சொல்லக்கூடிய விஷயம் சிம்மராசிக்கு இந்த வருஷம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் தாயார் இடத்துல கவனமாக இருக்குங்க. அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால சிம்மராசியை பொறுத்தளவுக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும்.
இந்த 2024 சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது சார்? கடகத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுன்னு நீங்கள் சொன்ன பிறகு சிம்மத்துக்கு ஒரு பெரும் எதிர்பார்ப்பு வந்திருக்குன்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
பொதுவாகவே இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லோருக்குமே நம்பர் 1 வாழணுங்கிற எண்ணம் இருந்துகிட்டு இருக்கும். அதற்கான முயற்சியும் இருந்துகிட்டு இருக்கும். ஆசை அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த நம்பர் 1 அப்படிங்கிறது 1ஆம் நம்பருக்கு ஆதிக்கமாக இருக்கக்கூடியதான் உங்கள் ராசியோட அதிபதி சூரிய பகவான். அதே மாதிரி இந்த 2024 வருஷம் வந்து ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிறப்பு எண் 1 அப்படிங்கிறது எல்லா வருஷமும் வந்துட்டு இருக்கும். ஆனால் விதி எண்ணும் 1 வந்திருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைக்கு. பொன் பொருள் வாங்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையக்கூடிய அமைப்பில் தான் இந்த விதி எண் அப்படிங்கிறது ஒன்றா வந்துட்டு இருக்குது. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய, புகழ் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கு ஒரு தனி தகுதி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2024 இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம்தான். இருந்தாலும் 7ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் வந்து தேவையில்லாத பிரிவு கொடுக்கக்கூடிய 2024 ஆங்கில புத்தாண்டு ஆரம்பமாகும் பொழுது கிரக கோச்சாரப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர் குடும்பம் குழந்தை குட்டியோடு இருந்துருந்தால் கூட அந்த குடும்பத்தில் வந்து பிரிவு வரக்கூடிய, நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் வந்து தேவையில்லாமல் குடும்பம் அப்படிங்கிறது சந்தோஷப்பட வேண்டிய குடும்பத்தில் தேவையில்லாமல் சந்தேகப்படக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக, உங்களுடைய வாழ்க்கையில் பெருமையை மட்டுமே நேசிச்சுட்டு இருக்கிற, பெருமையை மட்டுமே எதிர்பார்க்கிற உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய ஆண்டாகத்தான் 2024 அமையும். கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருங்க ஒன்று. அதே மாதிரி சுகஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி புதன் பகவான் இருந்துட்டு இருந்தால் கூட அந்த தனஸ்தானாதிபதி புதன் பகவானுடைய 2ஆம் இடத்துல வந்து தனஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால தனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடை ஏற்படும். இந்த நேரத்தில் இந்த பணம் வருதுன்னு வைங்களே, அந்த வரக்கூடிய அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வராமல் தடை ஏற்படக்கூடிய, எதிர்பார்த்த நேரத்தில் நமக்கு பணம் கைக்கு கிடைக்காம நமக்கு வந்து ஏடா கூடமாக, அதாவது தேவையில்லாத ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடியது. வழக்கமான வாழ்க்கையிலே தேவையில்லாத குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானத்தில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது நல்ல விஷயம்தான். சுகஸ்தானத்தில் சுக்கிரன் வந்துன்னு வைங்களே, இந்த உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக வந்துட்டு இருக்கும். அது நல்ல விஷயம்தான். ஆனால் எவ்வளவு தான் உடற்பயிற்சி இருந்தாலும், அதாவது உடற்பயிற்சி இருந்தாலும், எவ்வளவு தான் நடைப்பயிற்சி இருந்தாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வாழ்க்கைக்கு பயன் தராத விஷயங்களை கொடுக்கும், பயன் தராத விஷயங்கள் அமையும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்தான். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜிம்முக்கு போகிறோம். என்ன தான் ஜிம்முக்கு போய் ஜம்முன்னு இருந்தால் கூட வீட்டில் வந்து சாதாரண ஒரு சிலிண்டர் வந்துன்னு வைங்களேன், அந்த சிலிண்டர் தூக்கிட்டு வா அப்படின்னா வந்து நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. அப்போ இத்தனை முட்டையை சாப்பிட்டு, இத்தனை புரோட்டீன் சாப்பிட்டு, இவ்வளவு ஜிம்முக்கு போய் இத்தனை கம்பியில் தூங்கி என்ன பிரயோஜனம்? அதனால் இவ்வளவு விஷயங்கள் வந்து பிரயோஜனமாக பயன்படாமல் இருக்குங்கிற விஷயத்தை தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு மென்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி தான் உடற்பயிற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படி தான். உடற்பயிற்சி செய்கிற நேரத்தில் வந்து உங்கள் வீட்டில் வந்து வீட்டு வேலையை செஞ்சுன்னு வைங்களே, அதுவே உங்களுடைய உடம்பு வந்து அதாவது ஒரு வசீகரமாக அமையும் அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். நம்ம நிறைய பேர் வீட்டில் வந்து வேலை செய்கிறதில்ல, ஆனால் வெளியில் வந்து வேண்டாத வேலையை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். வீட்டுக்கு தேவையாக நடக்க மாட்டேங்கிறோம், ஆனால் நடந்தே ஆகணுங்கிறதுக்காக காலை நேரத்தில் நடந்துகிட்டு இருக்கிறோம். நடக்கிற கூட வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுடைய ஜென்ம ராசியில் வந்து மனோகாரகன் சந்திர பகவான் இருக்கிறதுனால, சுகஸ்தானத்தில் வந்து புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால தாயாருக்கும் பிள்ளைக்கும் வந்து பிரிவு வரக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இந்த 2024 புத்தாண்டில் வந்து அம்மாவுக்கும் மகனுக்கும் தாயும் பிள்ளையும் ஒன்று அப்படின்னு தத்துவம் சொல்லிட்டு இருந்தால் கூட வாயும் வயிறும் வேறு அப்படின்னு நான் சொல்லக்கூடிய விஷயம் சிம்மராசிக்கு இந்த வருஷம் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் தாயார் இடத்துல கவனமாக இருக்குங்க. உலகத்தில் யாருக்குமே தலைவணங்காமல் இருக்கணும் அப்படின்னா தன்னுடைய தாயாருக்கோ மனைவிக்கோ அல்லது தன்னுடைய குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் தலைவணங்கி போனீங்க அப்படின்னா உலகம் முழுவதும் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கலாங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இருந்துட்டு இருக்கும். நிறைய பேர் வாக்கிங் போகிறோம். வாக்கிங் போகும்பொழுது தாயை கூட்டிகிட்டு போகிறதில்ல, நாயை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிறது வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயமா வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில உள் அர்த்தங்களை சூட்சுமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த 2024 இருக்கும் சிம்மராசியை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி சிம்மராசிக்கு 7ஆம் இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி பகவான் இருக்கிறதுனால மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேவையில்லாத கண்டங்கள், தேவையில்லாத தண்டங்கள், தேவையில்லாத மருத்துவ செலவு கொடுத்துட்டு இருக்கோம். மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேவையில்லாத சந்தேகம் வரக்கூடியது, தேவையில்லாத விவாதம் வரக்கூடியது, அது வாக்குவாதமாக மாறக்கூடியது. குடும்பம் அப்படிங்கிறது வந்து விவாதம் பண்ணணும். விவாதம் பண்ணால் தான் அடுத்து வரக்கூடிய காலங்களில் வந்து வெற்றியான விஷயம் சந்திக்க முடியும். ஆனால் விவாதம் பண்ணக்கூடிய அந்த வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத விதண்டாவாதம் ஏற்படுவது, தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்படுவது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஒருவருக்கொருவர் தாழ்ந்து போகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படிங்கிறது உண்மையான நிலைமையாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்குள்ள தாழ்ந்து போகிற அளவுக்கு நீங்கள் வந்து பழகிக்கிங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால சிம்மராசியை பொறுத்தளவுக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். ஏற்கனவே குழந்தை பேர் கிடைச்சிருக்கும் இல்லையா, இவ்வளவு தவம் இருந்தேன், இவ்வளவு வந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டேன், 10 வருஷமாக தவம் இருந்து அதுக்கப்புறம் கிடைச்ச பையன் இந்த பையன் எனக்கு வந்து செல்ல பையன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, செல்ல பையன் என்று சொல்லக்கூடிய அந்த பையன் மூலமாக தொல்லை பையனாக மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால பிள்ளைங்க விஷயம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருங்க. என்னதான் படிக்குது, என்னதான் செல்போன் வச்சுக்கிட்டு இருந்தால் கூட அதில் வந்து அதாவது வாழ்க்கைக்கு தேவையான படிப்பு இருந்துட்டு இருக்குதா அல்லது வலைதள சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத விஷயங்களை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருந்துட்டு இருக்கும். ஆண் பிள்ளை அப்படிங்கிறது வந்து கௌரவமாக இருந்துட்டு இருந்தால் கூட அந்த ஆண் பிள்ளை உங்களுக்கு உதவாக நிறைய குடும்பங்களில் சில குடும்பங்களில் ஆண் பிள்ளை இருந்துட்டு இருக்கும். அந்த ஆண் பிள்ளை வந்து நல்ல பிள்ளையாக இருந்துட்டு இருக்கும். ஆனால் சிம்மராசியை பொறுத்தளவுக்கு இந்த 2024 உங்களுக்கு வந்து ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளை அப்படின்னு அதிகாரத்தோடு சந்தோஷப்பட்ட உங்களுக்கு அந்த ஆண் பிள்ளை வீண் பிள்ளையாக மாறக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த நேரத்திலையும் ஆறுதல் சொல்ல முடியாது.
தப்பு செய்யும் பொழுது தட்டி கேட்க முடியாமல் இருந்தால் கூட வெட்டி விடாமல் ஒட்டி உறவாடக்கூடிய அமைப்பில் வந்து ஆலோசனை சொல்லலாம். ஆலோசனை அப்படிங்கிறத விட ஆறுதல் அப்படிங்கிறத அதிகமாக பண்ணக்கூடிய சூழல், ஆறுதல் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறது சிம்மராசிக்கு நல்லதாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி சிம்மராசியை சேர்ந்த மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பணி இழப்பு ஏற்படுகிறது. அரசாங்க உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு வந்து தேவையில்லாத பணி இடமாற்றம் அப்படிங்கிறத விட பணியில் வந்து தேவையில்லாத தொந்தரவு. யாரோ தப்பு பண்ணுவாங்க, வருஷம் பூரா தப்பு பண்ணுறாங்க, அவங்க தப்பிச்சுக்குவாங்க. ஒரே ஒரு நாள் ஒரு சின்ன தப்பு பண்ணலாமே அல்லது பண்ண வேண்டிய நிர்பந்தம் வந்துருச்சு அவருக்காக பண்ணலாம்னு இறங்கி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் அந்த நேரத்தில் வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை வரக்கூடியது, தேவையில்லாத அவமானம் வரக்கூடியது, தேவையில்லாமல் காவல் நிலையம் நீதிமன்றம் சம்மந்தப்பட்ட பஞ்சாயத்துக்கு போகக்கூடிய ஒரு அவலமான சூழல் இருக்கிறதுனால எந்த நேரத்திலும் கவனமாக வாழ்க்கையில் அவலம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அறுத்தெறியணும் அப்படின்னா கவனம் அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுக்க வேண்டிய ஆண்டாக 2024 இருந்துட்டு இருக்குது. இருந்தாலும் சிம்ம ராசியை சேர்ந்தவங்க இந்த 2024 அதிகாலையில் சூரிய உதயத்தில் ஒவ்வொரு நாளும் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக ஆதித்ய பகவானை வழிபாடு வச்சுக்கிறது, ஆதித்ய பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நமஸ்காரம் செஞ்சுக்கிறது, அல்லது வந்து கடுமையான கஷ்டம் வந்துன்னு வைங்களே, நம்ம வந்து கோச்சார ரீதியாக பலன் சொல்கிறோம். சுய ஜாதகத்தில் இப்போ புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து புத்தாண்டு பிறக்கும் போது கிரக நிலைகள் எந்த மாதிரி அமைப்பில் இருக்குதோ அதை கணிச்சு இப்போ புத்தாண்டு பலன் சொல்லிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு ராசிக்கு. ஆனால் இதே மாதிரி நீங்கள் பிறக்கும் பொழுது புத்தாண்டு அப்படிங்கிறது பொதுவாக பிறக்குது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பிறக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது இந்த கிரகம் எப்படி இருந்துட்டு இருந்ததோ, இருக்கிற 9 கிரகங்களும் எந்த மாதிரி இருந்துட்டு இருக்குதோ அந்த மாதிரி நன்மை அல்லது அந்த மாதிரியான ஒரு சுபம் அல்லது அந்த மாதிரியான அசுபம் இருக்குங்கிறது மறுக்க முடியாது. சுய ஜாதகத்தில் நன்மை இருந்தால் கூட 2024 கோச்சார ரீதியாக ஒரு சில அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த அனுபவங்களை ஓரளவு கட்டுப்படுத்திக்கிறதுக்காக மட்டுப்படுத்திக்கிறதுக்காகத்தான் ஆதித்ய பகவான் சம்பந்தப்பட்ட ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது, சூரிய நமஸ்காரம் வச்சுக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை வந்து நிகழ்ச்சியில் சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி ஜாதக ரீதியாகவும் அதிகமாக கஷ்டம் வந்துன்னு வைங்களே, அப்படி கஷ்டம் தடை தாமதம் அதிகமாக இருந்தது அப்படின்னா சூரிய பகவானை பார்த்து வெறுமனே நமஸ்காரம் செய்கிறதுக்கு முன்னாடி ஓம் ஸ்ரீம் சூர்யாய நம ஓம், திரும்பவும் சொல்கிறேன், ஓம் ஸ்ரீம் சூர்யாய நம ஓம், இந்த மந்திரத்தை வந்து 11 முறை உச்சரிக்கலாம் அல்லது 21 முறை உச்சரித்து நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதற்கு மேலே நல்லது நடக்குது அப்படிங்கிறத விட கெட்ட விஷயங்களை வந்து தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அடிக்கடி சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, சிவன் கோயிலுக்கு வந்து விளக்குக்கு என்ன வாங்கி தர்றது, இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிறது சிம்ம ராசிக்கு ஓரளவுக்கு, அதாவது சிம்மம் அப்படிங்கிறது சிம்மாசனம் போட்டு உட்காரணும் இல்லையா? அப்போ 2024 இவ்வளவு கஷ்டங்களையும் இவ்வளவு தடைகளையும் இவ்வளவு தாமதங்களையும் தாண்டி ஓரளவு சிம்மாசனம் போட்டு உட்காரக்கூடிய பாக்கியம் எதனால் கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் மூலமாக காரிய சித்தி கிடைக்கும். அதே மாதிரி சிம்மராசியை பொறுத்தளவுக்கு சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவானாக இருக்கிறதுனால, அந்த சூரிய பகவான் அரசியல் சம்மந்தப்பட்ட அரசு சார்ந்த கிரகமாக இருக்கிறதுனால, ஒருவருக்கு அதிகாரத்தை அப்படிங்கிறத அள்ளித்தரக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால, அந்த சூரிய பகவானுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசியை சேர்ந்தவங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அதிகமாக வந்துட்டு இருப்பாங்க.
மற்ற ராசிக்காரர்கள் அரசியல் இருந்துட்டு இருந்தால் கூட சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அதிகம் பேர் அரசியல் இருந்துட்டு இருப்பாங்க. அரசியலில் வந்து மிகப்பெரிய ஆளுமையாக அதிகாரமாக முதல் தர பதவியில் இருப்பாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் கிரக கோச்சாரம் 2024 கிரக கோச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத விட பாதகமான சூழல் அதிகமாக இருக்கிறதுனால என்னதான் அரசியலில் வந்து கொடி கட்டி பறந்தாலும் அடிபட்டு போகக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கிறதுனால ஆதித்ய நமஸ்காரம் வச்சுக்கிறது நல்லது.
ஓகே சார், சிம்ம ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்றது எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். சிம்ம ராசிக்கு 2024 கொஞ்சம் தோய்வு ஏற்படக்கூடிய வருடமா இருந்தாலுமே சூரிய பகவானோட வழிபாடு வச்சுக்கும் போது நிச்சயமா மேன்மை கிடைக்கும்னு சார் சொல்லியிருக்காரு. இதோட தொடர்ச்சியா அடுத்தடுத்த ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சார் சொல்ல போறாரு. அதெல்லாம் நீங்க அடுத்தடுத்து உடனே கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. நன்றி.